யாக்கோபுக்கு பனிரெண்டு குமாரரும் ஒரு குமாரத்தியும் இருந்தார்கள். இந்த பனிரெண்டு குமாரரில் யோசேப்பு என்பவன் கடைசிக்கு முந்தின குமாரனாக இருந்தான். யாக்கோபு யோசேப்பை அதிகமாய் நேசித்தான். அதன் நிமித்தம் மற்ற சகோதரர்களுக்கு யோசேப்பின் மேல் பொறாமை ஏற்பட்டது. பொறாமையின் காரணமாக அவர்கள் எல்லாரும் ஒரு நாள் யோசேப்பை பிடித்து இஸ்மவேலரான வர்த்தகர்களிடம் இருபது வெள்ளி காசுக்கு விற்று போட்டார்கள். அவனை அடிமை தனத்துக்கு விற்றுவிட்ட அவர்கள் தங்கள் தகப்பனாகிய யாக்கோபினிடம் போய் யோசேப்பை ஏதோ ஒரு துஷ்ட மிருகம் அடித்து கொன்று விட்டது போல நாடகமாடி தங்கள் தகப்பனிடமிருந்து தங்களை காப்பாற்றி கொண்டார்கள். யோசேப்பு எகிப்துக்கு அடிமையாக விற்கப்படுவதற்காக கொண்டு வரப்பட்டான். பார்வோனின் சேவகரின் தலைவனாக இருந்த தலையாரிகளின் அதிபதி என்று அழைக்கப்பட்ட போத்திபார் என்பவன் அவனை விலை கொடுத்து வாங்கினான். யோசேப்பை விலை கொடுத்து வாங்கின போத்திபார் யோசேப்பு கையிட்டு செய்யும் காரியங்கள் எல்லாம் வாய்ப்பதை கண்டான். கர்த்தர் யோசேப்போடு கூட இருக்கிறார் என்பதை அவன் அதிலிருந்து கண்டு கொண்டான். யோசேப்பை காரிய சித்தி உள்ளவனாய் கண்ட போத்திபார் அவனை தன் வீட்டின் காரியங்களை எல்லாம் கவனித்து கொள்ளும் பொறுப்புக்கு உயர்த்தி அவனிடம் எல்லா பொறுப்புகளையும் ஒப்புவித்தான். யாக்கோபின் குமாரனாகிய யோசேப்பு இப்படி அடிமையாக விற்கப்பட்டு எகிப்துக்கு கொண்டு வரப்பட்டது அவனுக்கு நேர்ந்த பெருத்த அநியாயம் போல காணப்பட்டாலும் அது தேவனால் நடந்த காரியமாக இருந்தது. முற்காலத்தில் தேவன் தன்னுடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுக்கு தெரிவித்து சொன்ன காரியமும் பிற்காலத்தில் ஏற்பட போகும் பஞ்சம் மற்றும் அதை சார்ந்த சம்பவங்களுக்கும் தேவனுடைய திட்டத்துக்கு யோசேப்பினுடைய அடிமைத்தனம் அச்சாணியாக இருந்தது. அது அப்போது அவனுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்றாலும் அவன் தனக்கு நேர்ந்த நிலையை குறித்து கசப்படையவே இல்லை. போத்திபார் வீட்டில் அவனுடைய அடிமையாக இருந்த யோசேப்போடே கர்த்தர் இருந்தார். யோசேப்பு ஒரு வாலிபனாகவும் அதிலும் அந்நிய சமுதாயத்தில் தனிமையாக இருக்கும் வாலிபனாக இருந்த போதிலும் அவன் தன் பரிசுத்தத்தை காத்து கொள்வதில் கவனமாக இருந்தான். எகிப்தியருடைய நடைகளால் தான் கறைப்படாத படிக்கு யோசேப்பு பார்த்து கொண்டான். யோசேப்பு அப்படி செய்யாமல் எகிப்தின் பாவத்தில் விழுந்து போயிருந்தால் கர்த்தருடைய பிரசனம் அவனை விலகி அவனை விலகி இருக்கும் என்பது மட்டுமல்லாமல் அவனை சுற்றி கர்த்தர் அமைத்திருந்த திட்டங்கள் அனைத்தும் பாதிக்கப்பட்டு போயிருக்கும். ஆனால் அப்படி ஒரு சூழல் எழும்ப யோசேப்பு இடம் கொடுக்கவே இல்லை. ஆனால் யோசேப்பின் மூலம் கர்த்தருக்கு இருந்த திட்டத்தை கெடுக்க சாத்தான் போத்திபாரின் மனைவி மூலமாக பலமான சோதனை ஒன்றை கொண்டு வந்தான். அவன் போத்திபாரின் வீட்டுக்கு வந்த சில நாளில் போத்திபாரின் மனைவி யோசேப்பின் மேல் கண் போட்டு அவனை தன்னுடன் விபச்சாரம் பண்ண அழைத்தாள். ஆனால் நீதிமானாகிய யோசேப்போ அவளுக்கு இணங்கவில்லை.
அவன் அவளை நோக்கி, இதோ இந்த வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகளில் யாதொன்றை குறித்தும் என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையில் ஒப்புவிக்கிறார் ஒப்புவித்திருக்கிறார். இந்த வீட்டில் என்னிலும் பெரியவன் இல்லை. நீ அவருடைய மனைவியாயிருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று கூறிவிட்டான். இருந்தாலும் அந்த ஸ்திரீ அவனை விடாமல் தொல்லை பண்ணிக்கொண்டே இருந்தாள். அப்படி இருந்தும் அவளோட சம சயனிக்கவோ அல்லது அவளோடு இருக்கவோ யோசேப்பு சம்மதிக்கவே இல்லை. ஒரு நாள் யோசேப்பு தன்னுடைய வேலையை செய்ய போத்திபாருடைய வீட்டுக்கு போன சமயத்தில் வீட்டு மனுஷரில் யாரும் இல்லாதிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள நினைத்த போத்திபாரின் மனைவி யோசேப்பினுடைய வஸ்திரத்தை பிடித்து தன்னோடு வந்து சயனிக்குமாறு அவனை பலவந்தமாய் அழைத்தாள். உடனே சுதாரித்து கொண்ட யோசேப்பு தன் வஸ்திரத்தை உதறி அவளிடத்திலே விட்டுவிட்டு வீட்டை விட்டு ஓடிப்போய்விட்டான். யோசேப்பினுடைய இந்த செயல் போத்திபாரின் மனைவிக்கு மிகுந்த ஆத்திரத்தை உண்டாக்கியது. அவனை பழிவாங்க நினைத்த அவள் உடனே வீட்டு மனுஷரை சத்தமிட்டு அழைத்து, பாருங்கள், எபிரேய மனுஷன் நம்மிடத்தில் சரசம் பண்ணும் படிக்கு அவனை நமக்குள் கொண்டு வந்தார் என்று தன் புருஷனை குறை சொல்வது போல சொல்லிவிட்டு, அவன் என்னோடு சயனிக்கும்படி என்னிடத்தில் வந்தான். நான் மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டேன். நான் சத்தமிட்டு கூப்பிடுகிறதை அவன் கேட்டு தன் வஸ்திரத்தை என்னிடத்தில் விட்டுவிட்டு வெளியே ஓடி போய்விட்டான் என்று அபாண்டமான பொய்யை கூசாமல் சொன்னாள். இப்படி வீட்டு மனுஷர் மத்தியில் யோசேப்பின் மேல் பொய்யான குற்றச்சாட்டை சாட்டின பின்பு அவள் தன் புருஷன் வீடு திரும்பும் வரைக்கும் யோசேப்பினுடைய வஸ்திரத்தை தன்னிடத்தில் வைத்திருந்து, அவன் வீடு திரும்பியவுடன், நீர் நம்மிடத்தில் கொண்டு வந்த அந்த எபிரேய வேலைக்காரன் சரசம் பண்ணும்படி என்னிடத்தில் வந்தான். அப்பொழுது நான் சத்தமிட்டு கூப்பிட்டேன். அவன் தன் வஸ்திரத்தை என்னிடத்தில் விட்டுவிட்டு வெளியே ஓடி போனான் என்று எல்லாரிடமும் தான் சொன்ன பொய்யை அவனிடமும் சொன்னாள். யோசேப்பு இத்தனை பெரிய பொல்லாங்கை நடப்பித்தான் என்பதை கேட்டபோது போத்திபாருக்கு மிகுந்த கோபம் வந்தது. உடனே அவன் யோசேப்பை பிடித்து சிறைச்சாலையிலே போட்டான். ராஜாவுடைய கட்டளையால் காவலில் வைக்கப்படுவோர் இருக்கும் அந்த சிறைச்சாலையானது போத்திபாரின் வீட்டிலே இருந்தது. குற்றம் விசாரிக்கப்படாமலேயே யோசேப்பு அநியாயமாக சிறைச்சாலையிலே போடப்பட்டான். அவன் செய்ததாக கூறப்பட்ட அந்த குற்றத்துக்கு அவனுக்கு விசாரணை நடத்தப்படவும் இல்லை, தண்டனை விதிக்கப்படவும் இல்லை. யோசேப்பு அந்த சிறைச்சாலையிலே அடுத்த பல வருஷங்கள் இருக்க வேண்டியதானது. தன் சொந்த சகோதரரால் அடிமைத்தனத்தில் வேலை செய்ய விற்கப்பட்ட யோசேப்பு விசாரணையோ தண்டனையோ இல்லாமல் சிறையிலே தள்ளப்பட்டது வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சின கதையாக ஆனது. இப்படியாக யோசேப்பினுடைய கால்கள் அநியாயமாக விலங்கு போட்டு ஒடுக்கப்பட்டது. அவனுடைய பிராணன் இரும்பு கதவுகளுக்கு பின்னால் அடைப்பட்டு கிடந்தது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இப்படி உத்தமனாய் இருக்கக்கூடிய யோசேப்பு செய்யாத பாவத்திற்காய் அநியாயமாக தண்டனையை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டானது. இனி யோசேப்பினுடைய சிறைச்சாலை வாழ்க்கையை குறித்து நாம் அடுத்த பகுதியிலே சிந்திக்க இருக்கிறோம். ஆமேன்.